ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம். ஆனால் வந்து தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு பார்த்தீங்கன்னா 8700க்கும் மேலேயே போயிடுச்சுங்க. எவ்வளோ தங்கம் அதிகமாக விலை அதிகமாகிருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா 108 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 107 ரூபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 864. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 856 ரூபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1080. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1070. 10 ரூபா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,700. பார்த்தீங்கன்னா 100 ரூபா கம்மியாக அதிகமாக இருக்குது வெள்ளியோட விலை. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபா. பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. ஒரு கிராமுக்கு 1 ரூபா அதிகமாகிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாகிருக்குங்கிறத பார்க்கலாம். தங்கத்தோட விலை வந்து ரொம்பவே அதிகமாகிருக்குதுங்க. பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா 9,540. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,338. பார்த்தீங்கன்னா 202 ரூபா வந்து 24 கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 76,320. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,704. பார்த்தீங்கன்னா 1,616 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 8 கிராமுக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 95,400 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 93,380 ரூபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2020 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,54,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,33,800 ரூபா. பார்த்தீங்கன்னா 20,200 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 24 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 745. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,560 ரூபா. பார்த்தீங்கன்னா 185 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 69,960. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 68,480. பார்த்தீங்கன்னா 1,480 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 87,480 50. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 85,600 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது பட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1,850 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 8,74,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,56,000 ரூபா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 18,500 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
245. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7090. நேற்று ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 155 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 57,960. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 56,720. பார்த்தீங்கன்னா 1240 ரூபா அதிகமாக இருக்குதுங்க. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 72,450. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 70,900 ரூபா, 900. 1500 ரூபா வந்து 1550 ரூபா வந்து 10 கிராமுக்கு வந்து 18 கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,24,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,09,000 ரூபா அப்படின்னு விற்கப்படுது. இன்றைக்கி 15,500 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப அதிகமாகிருக்கு. இன்றைக்கி வேற பங்குனி உத்திரம், அதனால தான் அதிகமாகிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து தங்கத்தோட விலை கம்மியாக இருக்கா, குறைஞ்சிருக்கா, இல்லை கூடியிருக்கான்னு இந்த பார்க்கணுன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் தங்கத்தோட விலையை இது மூலம் தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.